Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வரக்கூடிய part B general studies questions பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸ்லேருந்து எடுத்திருக்கேன். சயின்ஸு, சோஷியல் சயின்ஸு, அது மட்டும் இல்லாமல் சில கொஸ்டின்ஸ் வந்து வெக்கேஷனல் புக்ஸ்லேருந்து எடுத்திருக்கேன், லெவன்த்து டுவெல்த்துலேருந்து. ஏன்னா சில பேர் லெவன்த்து டுவெல்த்து கொஸ்டின்ஸும் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து கம்பைல் பண்ணி தான் எடுத்திருக்கேன். எல்லா எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, அதாவது கார்டனர், டிரைவர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ச்சி, சீனியர் பைலிஃப், ஜூனியர் பைலிஃப் எல்லாருக்குமே காமனாக இருக்க மாதிரி கொஸ்டின்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோஸ் அடிக்கடி ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சுனாமி என்ற சொல் டேஷ் சொல்லிலிருந்து வந்தது. எந்த சொல்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானிய சொல். சுனாமி அப்படிங்கிறது ஜப்பானிய சொல்லிலிருந்து வந்தது. இதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இப்போ கூட ரீசெண்டாக நடந்த ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஏன்னா சுனாமி அடிக்கடி பார்த்தீங்கன்னா சுனாமியும் சரி எர்த்குவாக்கும் சரி எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானில் வரும். ஸோ இந்த சொல்லும் ஜப்பானிய சொல் தான். உலகின் அனைத்து வகையான காகிதங்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் முன்னிலை வகிக்கும் நாடு. எல்லா வகையான காகிதங்கள் உற்பத்தி உற்பத்தி மட்டும் கிடையாது, ஏற்றுமதியும் சரி எந்த நாட்டில் அதிகமாக நடக்குது? எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா கனடா. கனடாவில் தான் அதிகமாக காகிதங்கள் உற்பத்தியும் பண்ணுறாங்க, ஏற்றுமதியும் பண்ணுறாங்க. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, வேர்ல்டு லெவலில் கனடா. உலகின் காபி பானை என்று அழைக்கப்படும் நாடு எது? காஃபி எங்கே அதிகமாக விளையுதுன்னு பார்த்தீங்கன்னா பிரேசில். அந்த இலை இருக்கு இல்லையா, அந்த கொட்டை, காப்பி கொட்டையெல்லாம் அதிகமாக உற்பத்தி செய்கிற நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரேசில். ஸோ அதை தான் வந்து உலகின் காப்பி பானை அப்படின்னு அழைக்கிறாங்க. கர்நாடகா பொறுத்த வரைக்கும் என்னென்னா நம்ம இந்தியாவில் அதிகமாக எங்கே வந்து காப்பி விளையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா. சரியா? ஆனால் வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா பிரேசில் தான். அதை தான் காப்பி பானைன்னு சொல்கிறாங்க. சுற்றுச்சூழலுக்கு உகந்த மருந்து. ஸோ எது இதில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த மருந்து? வேப்பெண்ணெய் தான். குயினால் பாஸ், மாலத்தியான், லிண்டேன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செயற்கையாக இருக்கிறது. இதில் இயற்கையாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய். அதுதான் சுற்றுச்சூழலுக்கு உகந்த மருந்து. இதெல்லாம் இந்த வெக்கேஷனல் புக்லேருந்து எடுத்த கொஸ்டின்ஸு. அலுமினியம் உற்பத்திக்கு மூலப்பொருள் எது? இது நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அலுமினியம் உற்பத்திக்கு மூலப்பொருளே பார்த்தீங்கன்னா பாக்சைட். இதுதான் அலுமினியம் உற்பத்திக்கு மூலப்பொருள். கரும்பின் முதிர்ச்சியை டேஷ் கருவி கொண்டு கண்டறியலாம்.
பிரிக்ஸ் மீட்டர். பிரிக்ஸ் மீட்டர் வச்சு ஒரு கரும்பு வந்து மெச்சூர் ஆயிடுச்சா இல்லையா, அது ஏன்னா அதை அறுவடை செய்யணும் இல்லையா, அப்போ அதுக்கு மெச்சூரிட்டி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன மீட்டர் யூஸ் பண்ணுவாங்கன்னா பிரிக்ஸ் மீட்டர் யூஸ் பண்ணுவாங்க. ஃபோட்டோ மீட்டர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு இந்த ரேடியேஷனை வந்து மெஷர் பண்ணுறதுக்காக. ஓகேங்களா, கதிர்வீச்சை வந்து அளவிடுகிறதுக்காக யூஸ் பண்ணுறது ஃபோட்டோ மீட்டர். லாக்டோமீட்டர் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நான் ஒரு வீடியோலேயே கொடுத்துருக்கேன். பால், தயிர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாக்டோமீட்டர் வந்து அதோட அடர்த்தி எவ்வளோ இருக்குது அதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். ம் தெர்மாமீட்டர் தெர்மாமீட்டர் வந்து ஜென்ரலாகவே தெரியும், டெம்பரேச்சர் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தெர்மாமீட்டர். இந்த கொஸ்டினுக்கு கரும்பின் முதிர்ச்சிக்கு பிரிக்ஸ் மீட்டர். மஞ்சளுக்கு டேஷ் கிலோகிராம் பர் ஹெக்டர் விதைக்கிழங்கு தேவைப்படுகிறது. அதாவது ஒரு ஹெக்டருக்கு எவ்வளோ கிலோகிராம் வந்து மஞ்சள் விதைக்கிழங்கு தேவைப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. மஞ்சளை பொறுத்த வரைக்கும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து two thousand five hundred kilogram per ஹெக்டேருக்கு தேவைப்படுது. இதுவே வந்து தென்னை நடவு, மா நடவு இதெல்லாமும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜென்ரலாக கொஞ்சம் காமனாக சில கிராப்ஸ் மட்டும். டேஷ் என்பது அறுவடையை குறிக்கும். முதிர்ச்சி, ஏன்னா மெச்சூரிட்டி நடந்தால் தான் அறுவடை செய்ய முடியும். ஸோ வளர்ச்சி, பூத்தல், வாடல் இதெல்லாம் கிடையாது. முதிர்ச்சி என்பது அறுவடையை குறிக்கும். பட்டு உற்பத்தியில் உலகிலேயே டேஷ் இடத்தை பெறுவது இந்தியா. பட்டு உற்பத்தியில் இந்தியாவுக்கு எத்தனாவது இடம்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம். பட்டு உற்பத்தியில் உலகிலேயே எத்தனாவது இடம் இந்தியாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம். நீண்ட பகல் நேர தாவரங்கள் கிட்டத்தட்ட எவ்வளோ ஹவர்ஸ் அதுக்கு வந்து டார்க் பீரியடில் அது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எயிட் டு டென் ஹவர்ஸ் மட்டும்தான் டார்க்கில் இருக்கும். அதான் எட்டு டு பத்து மணி நேர தொடர்ச்சியான இருள், அது வந்து டார்க் டைமு. மீதி எல்லாமே அது வந்து பகல் டைம் தான். ஸோ அப்போ அது வந்து எந்த தாவரத்தில் வரும்னா நீண்ட பகல் நேர தாவரங்கள், லாங் டே பிளான்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தட்டை பயிறு, பீட்ரூட்டு, முள்ளங்கி அனைத்தும். நான் ஏன் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன் கொஸ்டின் படிச்சுன்னா சப்போஸ் நீங்கள் கெஸ் பண்ணுவீங்கன்னு தான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா எல்லாமே அனைத்தும். இதுக்கு எக்ஸாம்பிள் கூட கேட்கலாம். நீண்ட பகல் நேர தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கூட கொடுக்கலாம். பீட்ரூட்டு, இன்னும் இதில் உருளைக்கிழங்கும் வரும். ஏன்னா அது காமனாக எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால அதை கூட உங்களுக்கு கேட்கலாம். உருளைக்கிழங்கு, பீட்ரூட், முள்ளங்கி, தட்டைப்பயிறு எல்லாமே லாங் டே பிளான்ஸ் தான். இந்தியாவின் உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி யார்? உச்சநீதிமன்ற பெண் நீதிபதி மீரா சாஹிப் பாத்திமா பீவி. ஆல்ரெடி நான் உயர் நீதிமன்ற பெண் நீதிபதிலாம் கொடுத்துருக்கேன், இன்னொரு வீடியோஸில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதிலலாம் கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா மீரா சாஹிப் பாத்திமா பீவி, இவங்க தான்.
இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். இவங்க இந்த ஹோம் ரூல் இயக்கம் கூட கொண்டு வந்தாங்க அன்னி பெசன்ட் அம்மையார். இவங்க தான் இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் பெண் தலைவர். அடையாரில் கூட ஒரு சபையை நிறுவிருப்பாங்க. இதை பற்றிலாம் நம்ம ஆல்ரெடி வந்து படிச்சுட்டே இருக்கோம். இந்தியாவின் முதல் பெண் நிதி அமைச்சர் இப்பவும் இருக்காங்க இல்லையா, நிர்மலா சீதாராமன். இவங்க தான் இந்தியாவோட முதல் பெண் நிதி அமைச்சர். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் வந்து எல்லாருமே டக்குன்னு கண்டுபிடிச்சிருவோம், அன்னை தெரசா. முத்துலட்சுமி அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும். அவங்க தான் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு டாக்டரு, அதனால் அவங்கள பற்றி தெரியும். நிறைய சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தாங்க முத்துலட்சுமி. இவங்க அன்னி பெசன்ட் இப்போ தான் பார்த்தோம். இந்திரா காந்தி ஜென்ரலாக தெரியும். இவங்களும் வந்து காங்கிரஸில் இருந்தாங்க. பட்டு அமைதிக்கான நோபல் பரிசு இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னை தெரசா இவங்களுக்கு தான். இவங்க பேரில் இப்போ அன்னை தெரசா அவங்க பேரில் கூட இந்த அனாதை குழந்தைகள் திட்டம், அவங்களுக்கு கல்வி திட்டம் அதெல்லாம் கூட கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக கல்வி இல்லை, இந்த திருமண உதவி தொகை திட்டம். இப்போ ரீசெண்டாக புதுமை பெண் கல்வி திட்டம் இதெல்லாம் பார்த்துக்கங்க, அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும் ஜென்ரலாகவே. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு நைன்டீன் எயிட்டி நைன். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நைன்டீன் எயிட்டி நைன். பயிர் வளர்ச்சிக்கு டேஷ் ஆன மண் ஏற்றது. நடுநிலையான மண் ஏற்றது. அமிலத்தன்மை இருக்கக்கூடாது, காரத்தன்மை இருக்கக்கூடாது, உவத்தன்மை இருக்கக்கூடாது. எந்த தன்மை இருக்கணும்? நடுநிலையாக இருக்கணும். அதுதான் பயிர் வளர்ச்சிக்கு ஏற்ற மண். வாடல் அறிகுறியை வெளிப்படுத்தும் தாவரங்களுக்கு டேஷ் என்று பெயர். வறட்சி காட்டி தாவரங்கள். வாடல் அறிகுறி தெரிஞ்சிச்சுன்னா அது வறட்சி காட்டி தாவரங்கள், வறட்சியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ தான் வந்து அது வாடும். அதுக்கு தண்ணி இல்லைனா தான் அது வாடும். ஆந்த்ராக்ஸ் நோய் ஏற்பட காரணமான நுண்ணுயிரி பேசிலஸ் ஆந்த்ரசிஸ். ஆந்த்ராக்ஸ் நோய்க்கு பார்த்தீங்கன்னா பேசிலஸ் ஆந்த்ரசிஸ். இந்தியாவில் சாலை பாதுகாப்பு வாரம் முதன் முதலாக கொண்டாடப்பட்ட வருடம். சாலை பாதுகாப்பு வாரம்னு ஒரு வாரம் கொண்டாடுறோம். இதை பற்றி போன வீடியோலே சொல்லியிருக்கேன். முதன் முதலாக எப்போ கொண்டாடுறாங்க, அந்த கொண்டாடப்பட்ட வருடம் ஃபஸ்ட்டு எப்போ வந்து கொண்டாடினாங்க? நைன்டீன் எயிட்டி நைனில்.
உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி. நன்னீர் ஏரி பார்த்தீங்கன்னா சுப்பீரியர் ஏரி. இதுதான் உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி. வட அமெரிக்காவின் நீளமான ஆறு எது? வட அமெரிக்காவின் நீளமான ஆறு இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்குது. மிசிசிப்பி இதான் வட அமெரிக்காவின் நீளமான ஆறு. தென் அமெரிக்காவின் நீளமான ஆறு இது வந்து அமேசான். தென் அமெரிக்காவின் நீளமான ஆறு அமேசான். டேஷ் வயிற்று அமிலத்தை நடுநிலையாக்குகிறது. அமில நீக்கி. வயிற்று அமிலத்தை நடுநிலையாக்குறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அமில நீக்கி. எது இயற்கை ஆன்டிசெப்டிக்காக பயன்படுகிறது? இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தான் வரும். நீங்கள் வந்து முள்ளங்கி வராதுன்னு நினச்சிக்காதீங்க, முள்ளங்கியும் உண்டு. மஞ்சள் உங்களுக்கு தெரியும், பூண்டு தெரியும். ஆனால் முள்ளங்கியும் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை ஆன்டிசெப்டிக். ஸோ அனைத்தும் ஸ்கூல் புக்கில் இருக்குது. சித்தன்னவாசல் குகை கோயில் உள்ள இடம். இது ரிப்பீட்டட் கொஸ்டின்னு தெரியும், புதுக்கோட்டை. சித்தன்னவாசல் குகை கோயில் உள்ள இடம் புதுக்கோட்டை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.